வணக்கம். அணிப்புகழ் 1800இலே 754வது புகழாகும். மயிலம்பாடியனுடைய பண்ணாகும். தனதான தனான தனதன தனன தனதான தனான தனதன தனன தனான தனதன தனதன தனன தனதான. பனையோலையிலே சொல் இனிதென எழுதும் யுகமாகிய வாதி தினமுடன் எழுகும் பழுதேதும் வராமல் விதவிதமெனவும் வகையேது. படவேடென செய் இது தலைமுறையின் ஒரு காலமுமாகும் நிலைதனில் எவரும் பகராத சொல்லோடு கவிதையும் எழுதி இசையோடும் தன்னை நாடு மொய்மாதர் உனமது பொருளை உரையாடி விடாமல் தனியறை இருளில் தனகோல குலாவி குளிர் உறும் உறவில் அறிவே போய் தரை மீதோரு நேய உறவுடன் மனைவி மகனாரும் அநீதி சொல மலம் முழுக தமியேன் உயிர் போமுன் உனதடி தொழுக அருள்வாயே. மனதோடு விடாமல் அனுதினம் உனது போல் பாடுவரோடு திருவருள் புரிய மயிலேறியுலாவி வருகிற மனமதுடையோனே. மறையோதயநாதி சிறைப்பட பரம சிவனோடு யராதி மொழி சொல பிரிய மனமானவனாக வளர்கிற அரிய குருநாதா. காலில் குலாவும் அழகு வள்ளிதனை ஒரு தாரமுமாக மணமிடும் விதியை தெளிவாய் சுரையான இடம் அதை பகரும் மணவாளா. திகழ் சூர் குடியாதும் அடியனல் அமர் சிறைவாசமும் மீள அருளை அமர் செய் திறனோடு மகாமயில மலை வளர்வர் பெருமாளே முருகா முன்வா. ஏழைக்கும் அன்பர்க்கும் என்றென்றும் இறங்கி வா முருகா. இந்த ஏந்தூர் Anivannan சார்பிலே வா முருகா.